Hello friends, welcome to Goki's Kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ரொம்பவும் சிம்பிளான ஒரு 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய peas pulao எப்படி பண்ணுறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். இது பண்ணுறதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் சீரகம், 1/4 ஸ்பூன் மிளகு, 2 கருப்பு ஏலக்காய், ஒரு பட்டை, அப்புறமா கொஞ்சமாக முந்திரி பருப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. முந்திரி பருப்பு லைட்டாக குக் ஆகணும், அதோட கலர் மாறணும். காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி 2 சேர்த்துருக்கிறேன். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் 1 ஸ்பூன் சேர்த்துட்டு அதனோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா குக் பண்ணிக்கோங்க. 1/2 கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான பச்சை பட்டாணி எடுத்துருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு ஒரு நிமிஷத்துக்கு அது குக் பண்ணிக்கோங்க. இது வந்து பாஸ்மதி அரிசி 1.5 கிளாஸ் அளவுக்கு நான் இன்றைக்கி எடுத்துருக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. 20 நிமிஷத்துக்கு முன்னாடி ஊற வச்சுது. ஸோ 1.5 கிளாஸ் அரிசிக்கு 2.25 கிளாஸ் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். 1க்கு 1.5 ரேஷியோ. ஸோ சேர்த்துட்டு கடைசியாக கொஞ்சமாக புதினா இலை சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ லிட் போட்டு குக்கரை க்ளோஸ் பண்ணிடலாம். ஒரு 2 விசிலுக்கு ஹை ஃப்ளேமில் விட்டு குக் பண்ணிவிட்டு 20 நிமிஷத்துக்கு அப்புறமா குக்கரை ஓப்பன் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, நம்மளோட ரொம்பவும் அருமையான 5 நிமிஷத்தில் செய்யக்கூடிய peas pulao சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கோகிஸ் கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.